ஆண்டவர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் நம்மை நேசிக்கிறவர் என்பது நமக்கு செய்கிற நன்மையினால் மட்டும் நம்ம கண்டுகொள்ள முடியாது. சில நேரங்கள் நமக்கு எச்சரிப்பு கொடுக்கிறார். அரசாங்கம் நம்மை நேசிக்கிறபடினால தான் சில எச்சரிப்புகள் கொடுக்க பார்த்தீங்களா? இங்கே மெதுவாக போ, இங்கே கவனித்து போ, இங்கே ஸ்லோவாக போ, இங்கே நில் கவனி செல் அப்படிங்கிற போர்டுகள்லாம் பார்க்குறோம். நம்முடைய ஆண்டவர் அப்படி தான். சில நேரங்களில் சில சிக்னல் கொடுப்பார், சில எச்சரிப்பு கொடுப்பார். அது நமக்கு நல்லது. இந்த அனுதின கண்மலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு தேவன் நமக்கு தரும் வார்த்தையை தான் ஒரு சின்ன எச்சரிப்பை சொல்லுகிறார். அதை நம்ம கவனித்து நடந்தோம் அப்படின்னா அதுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். என்ன சொல்லுகிறார்? எசேக்கியேல் 21ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துடைய முதல் பாகம்.
அக்கிரமத்துக்கு முடிவு வரும் காலத்தில்,
அக்கிரமத்திற்கு முடிவு வரும் ஒரு காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் என்ன வரும்னா அக்கிரமத்திற்கு முடிவு வரும். இதை பற்றி நம்ம ஒரு சின்ன எச்சரிக்கையாகவும் இருக்கணும், கவனமாகவும் இருக்கணும். ஏன் அப்படின்னா இன்றைக்கி நடக்கிற சூழ்நிலையில கண்டு மனிதனுடைய இருதயம் கிரமமாய் நடப்பதற்கு பதில் அக்கிரமமாய் நடக்க துணிந்து விட்டார்கள். அக்கிரம செய்கைக்காரர் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று இயேசு சொல்லுகிறதை நாம் மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ நம்ம இவைகள்லாம் கவனித்து நடக்க வேண்டும். அப்போ அக்கிரமத்துக்கு முடிவே இல்லை இருக்காதா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பைபிளை வாசிக்கிறோம் பார்த்தீங்களா? மனுஷனை உண்டாக்கினதற்காக தேவனே மனஸ்தாபப்பட்டார். நோவா காலத்தில் அக்கிரமம் மிகுந்து போச்சு. இப்போ என்ன சொல்கிறது, நோவா குடும்பத்தை தவிர, அதை நம்ம 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஆவியானவர் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை எழுதி வைத்தார்.
தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார்.
பார்த்தீங்களா? அவர் தேவனே மனஸ்தாபப்படக்கூடிய அளவிற்கு மனிதன் அக்கிரமம் செய்திருக்கிறார், பொல்லாப்பு செய்திருக்கிறார். இப்போ நம்ம வாழ்கிற காலமாக தான். அதனால் அக்கிரமத்திற்கு தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடினாலே மனிதனுடைய இருதயம் பொல்லாப்பு செய்ய துணிகரம் கொண்டிருக்கிறது என்று பிரசங்கி எழுதுகிறதை நம்ம பார்க்கிறோம். அதனால் தேவ பிள்ளைகளாகி நீங்களும் நானும் அக்கிரம கிரியைகளுக்கு உடன்படக்கூடாது. ஏன்னா அக்கிரமத்திற்கு தீர்ப்பு வரலையே, இதெல்லாம் இருக்க தேவன் எல்லாத்தையும் விட்டுருக்கிறாரு. ஒரு முடிவு காலத்தில் தான் தெரியும். கண்டிப்பாக அதுக்கு ஒரு முடிவு கட்டுவார். எப்படி நோவா காலத்தில் ஒரு முடிவை கெட்டுனாரோ எல்லாத்தையும் சுத்தம் வாசல் பண்ணிட்டார் பற்றிலாம். உலகத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு அழிவு அன்று சேர்ந்து இப்பவும் இந்த பூமி எதுக்காக வச்சிருக்கிறார் அப்படின்னா, ஸ்தோத்திரம், அக்கினிக்கு இரையாக தேவன் நினைச்சிருக்கிறார், வைத்திருக்கிறார். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 2 பேதுரு 3ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்தை பார்க்கும்போது இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம்.
இதெல்லாம் இதுதான் அந்த அக்கிரமத்திற்கு முடிவு கட்டுற நாள். சில பேருக்கு இந்த மாதிரி தியானங்கள்லாம் பிடிப்பதில்லை. இன்றைக்கு தேவன் நமக்கு அதான் கொடுத்துருக்கிறார். கர்த்தருடைய நாள் வருகிறது. அந்த நாள் என்ன நாள்னா அக்கிரமத்துக்கு முடிவு கட்டுகிற நாள். அதனால் நாம் வாழ்கிற பாதையில் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம். நாம் கிரமமாய் தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தால் நமக்கு எதுக்கு முடிவு வரும்னா துன்பத்திற்கும் துக்கத்திற்கும் நெருக்கடிக்கும் பாடுகளுக்கும் நமக்கு முடிவு வரும். அக்கிரமமாய் நடந்தால் அதற்கு முடிவு வரும். அதனால் கிரமமாய் இயேசுவை பின்பற்றுவோம். தேவராஜ்யத்தை சொல்லு. God bless you.